இந்த அடுப்பு பல பேர் பசிய தீர்த்திருக்கும் போல. இந்த அடுப்பு அந்த அடுப்பு பசியை தீர்த்துச்சா இல்லையான்னு பார்த்துட்டு இருக்க பதிலா உங்க வீட்டு அடுப்பு பசியை தீர்க்குதான்னு பாருங்க. இல்லைன்னா வேற யாராவது பசியை தீர்த்திட போறாங்க. அடுப்பு சொன்னேன்.
இப்போ நாங்க வானவிலா இருக்கிறது தான் உங்க பிரச்சனையா, இல்ல நாங்க லெஸ்பியனா இருக்கிறது உங்க பிரச்சனையான்னு தெரியல. நாங்க அப்படிதான் இருப்போம், அப்படிதான் நாங்களும் வாழ்ந்துன்னு இருக்கோம், அப்படிதான் வாழ்வோம். ஃபர்ஸ்ட் LGBTQ என்னன்னே தெரியாது, எதுக்கு வந்து பேச வந்துருங்க?
வானவில் வானவில் சொன்னா நீங்க சொல்றதுனால நாங்க அசிங்கப்பட்டு போறது கிடையாது, அது எங்களோட உரிமை.
ஆல போல் வேலம் போல் நாள தெரிஞ்ச போல் ஆலமரம் ஆலமரமே. ஹாய் மக்களே, எங்கள் ஊரில் வந்து இதை வந்து குமிழங்காய்ம்பாங்க.
ஆமா மக்களே,
உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுங்க.
என்ன?
எனக்கான ஆள் யாருன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
யாரு?
நீதான்.
பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கா, பூங்காத்தே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காத்தே பிடிச்சிருக்கா.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், பாத்ரூம் குள்ள போய் போனை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டே ஒரு மணி நேரமா இருக்கான். இல்ல பாத்ரூம் போகும்போதுமா போனை எடுத்துட்டு போவியா? இடி விழுவான். ஏன் இடி விழுவான்? ஒரே போன் உனக்கு எங்க போனாலும் இடி விழுவான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவ ஆவி பிடிச்சிட்டு இருக்கா. அம்மோ வா, இவ்வளோ வேர்க்குது பாருங்களேன் அவளுக்கு. தண்ணி பார்த்தீங்களா? இதில் வந்து
வெத்தலை, அப்புறம் மஞ்சள், அப்புறம் வந்து மிளகு தட்டி போட்டிருக்கு, ஒரு எலுமிச்சை பழம், இதெல்லாம் போட்டா போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மஞ்சள், ஸோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பாவமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் என் அம்மாவுக்கு சீக்கிரமாக நல்லா இன்னும் ஓகே.
சீக்கிரம் நல்லாயிட்டு மறுபடியும் தரமா வீடியோ போடுறோம். அதானே?
5000 கோடி. எப்படி 5000 கோடி கடன் வாங்கின ஒரு பியர் ஃபேக்டரி ஓனர் என்னால அந்த கடனை கட்ட முடியலன்னு கை தூக்குறான். ஆனா அவன் தற்கொலை பண்ணிக்கல. அவனுக்கு லோன் கொடுத்த அதிகாரிகளும் தற்கொலை பண்ணிக்கல. ஆனா 5000 ரூபா கடன் வாங்கின ஒரு விவசாயி அதை கட்ட முடியாம வட்டி மேல வட்டி ஏறி பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். இதெல்லாம் கவனிக்க சிட்டியில இருக்கிறவங்களுக்கு நேரம் இல்ல. ஆனா டிவியில லேகிய வைக்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க்க போடவும் டைம் இருக்கு. ஒரு கிராம அழிய போறத சொல்ல 2 நிமிஷம்.